சார் அப்படியே இருங்க சார், எங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்காவது விசில் வேணும். வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் முன்னாடி தான், ஒரு சைடு வெயில், ஒரு சைடு இதாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆ.
We are from uh, Joint Association of Coimbatore Small and Micro Industries. And today we have met collector and submitted three proposals for the for his immediate action. First, number one is uh, most of our workers from outside districts, particularly from southern districts, they are unable to return to work because there is no bus facilities. And we are not in a position to bring them by cars or uh, the, and our workers also, they don't have any own vehicles. So we have requested the collector to immediately arrange some facility to bring those workers. And second one is, recently the central government, they have announced that three lakh rupees, three, uh, three lakh crore rupees collateral free loans. So that they have sent some guidelines to the banks. So when we are approaching the, all the banks, Usual answer is still we, we have not received any notification, and uh, le- let us uh, give the loans only after we are getting some notifications, like that answer is. So the, it seems the bankers are dragging. So this loan we should get in correct time. Anything is delayed is uh, that, that is totally it will be damaging the small and micro industries. So that also we request the collector to immediately look into this and arrange some uh, actions from the uh, uh, bankers. And third one is this recently Tamil Nadu government, they have allowed to pay the E B charges until June thirtieth. But when some of our members, they have paid the E B charges, the E B they have collected the penalty and reconnection charges. So that also we, we have brought to the attention of the collector.
அண்ணா போகலாண்ணா.
வணக்கம். கோவையில் இருக்கின்ற பத்தொன்பது தொழில் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் நாங்கள் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து கோவையில் தொழிலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிகள் குறித்து அவருக்கு ஒரு மனு கொடுக்க கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கிற விவரம், கோவை மாவட்டத்தில் லட்சக்கணக்கான வட மாநில தொழிலாளிகள் தங்கள் சொந்த ஊருக்கு இந்த கொரோனாவை விட்டு சென்றுவிட்ட காரணத்தால் தொழில் இயங்காமல் சில அனுமதிகள் அரசு தந்திருந்தபோதும் தொழில் இயக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலிருந்து தொழில் நடத்துவதற்கு ஏதுவாக தென் மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் போக்குவரத்து வசதி இல்லாமல் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் தென் மாநில தென் மாவட்ட மாவட்டங்களில் இருக்கின்ற தொழிலாளிகள் இந்த இந்த நேரத்தில் கோவைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஏற்படுத்தி தருவார்களானால் இங்கு இருக்கின்ற பல ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகளுக்கு ஆட்கள் கிடைக்கின்ற ஒரு ஆட்கள் கிடைப்பார்கள். அதனால் கொஞ்சம் நஞ்சம் இருக்கின்ற எங்கள் தொழில் நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கின்ற காரியம், கோவை மாவட்டத்தில் வங்கிகள் அரசு பல திட்டங்களை அறிவிக்கப்பட்டு தொழில் முனைவோர்களுக்கு கடன் வழங்குவதற்காக ஒரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது நாட்கள் ஆகிவிட்ட சூழ்நிலையில் இன்னும் கோவையில் இருக்கின்ற வங்கிகள் அந்த கடன் சம்பந்தமாக எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அனைத்து வங்கிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழிகாட்ட வேண்டும். உடனடியாக அந்த குறு சிறு தொழில்களுடைய கடன்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பதற்கான அவர் முயற்சி எடுக்க வேண்டும். உடனே வழங்குவதற்கு திட்டமிட்டு எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த மின் கட்டணத்தை கட்டுவதற்காக தமிழக அரசு வருகின்ற ஆறாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கால அவகாசம் தந்திருக்கின்றார்கள். எங்கள் ஆட்களில் ஒரு சிலர்கள் தற்பொழுது இந்த எதுக்கு இந்த தாமதப்படுத்தாமல் மின் கட்டணத்தை கையில் அங்கும் பணம் வாங்கி கட்ட சென்றால் அவர்களுக்கு அபராத தொகையாக விதிக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய் அபராத தரும். இது அரசுடைய உத்தரவுக்கு நேர் எதிராக இருப்பதால் அதை உடனடியாக திருப்பி கொடுப்பதற்கும் அந்த அபராத தொகை வசூலிக்காமல் இருப்பதற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து இந்த நாங்கள் பத்தொன்பது அமைப்பின் சார்பிலே இங்கே மனு கொடுத்து வந்திருக்கின்றோம்.
வெளி மாவட்டங்களில் பார்க்க போனால் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வெளி மாவட்டங்களிலிருந்து கோவை மண்ணில் வேலை செய்கின்றார்கள். நாங்கள் இந்த கலெக்டர் ஆட்சித்தலைவரிடம் நாங்கள் கேட்டிருக்கின்ற கோரிக்கையே, கொரோனா அதிக பாதிப்புள்ள மாவட்டங்கள் தவிர்த்து கொரோனா இல்லை அதிக பாதிப்பில்லாத மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த தொழிலாளிகள் வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.